மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் நினைவிடத்தில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான அ.இ.அ.தி.மு.க.வினரும் பொதுமக்களும் நாள்தோறும் திரண்டு வந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடன் தமிழக மக்களுக்காகவே தம்மை அர்ப்பணித்து தவ வாழ்வு வாழ்ந்து கோடானு கோடி மக்களின் மனதில் என்றென்றும் வாழும் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா நினைவிடம் அமைந்துள்ள சென்னை மெரினா கடற்கரைக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகள் மற்றும் பிற மாநிலங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான கழக தொண்டர்களும் பொதுமக்களும் வருகை தந்து அம்மா நினைவிடத்தில் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ஏழை எளிய மக்களுக்காக அம்மா செயல்படுத்திய எண்ணற்ற நலத்திட்டங்களை அவர்கள் நெகிழ்ச்சியுடன் நினைவு கூர்ந்தனர்.
We just came to see how great she is, how many people are coming to see her. We really thought we Andhra people really admire her so much. We heard her schemes and we thought they're really good. We want such schemes to implement it in Andhra also.
இந்த தமிழகத்தை பாதுகாத்திட, தமிழக மக்களையும் பாதுகாத்திட சின்னம்மா அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சராக வர வேண்டும் என்று அனைத்து அதிமுக தொண்டர்களானாலும் சரி, தமிழக மக்களானாலும் சரி விரும்புகிறார்கள்.
அம்மாவை என்றைக்கும் நம்ம மறக்க முடியாது. பல நல்லது குடும்பங்களுக்கும் பல உதவியெல்லாம் பண்ணியிருக்காங்க. முதல் முதல் நான் நல வழி திட்ட கார்டு நான் தான் என் பிள்ளைங்களோட அம்மா கிட்ட வாங்கினேன். அது ஒரு பெருமை எங்களுக்கு, என் பசங்களுக்கு. என் பெரிய பொண்ணுக்கும் கவிதாவுக்கும் ஸ்மிதாவுக்கும் அம்மா கையால் தான் ஃபார்ம் கொடுத்தாங்க. நல்ல உதவியில் பல நன்மை அடைஞ்சிருக்கிறேன். இவங்க சின்னம்மா வந்ததுனால அவங்களுக்கும் இந்த உதவி எங்களுக்கும் பல மக்களுக்கும் கிடைக்கிறதுக்காக நாங்கள் ஆதரவு எப்போதும் தருவோம்.